ஏன்னா எழுபதுகளின் காலகட்டத்தில் நடுவில் கல்லூரி மாணவனாக இருக்கும்போது அப்போ வந்து இந்தியாவில் வந்து புரட்சி வரும்னு நாங்கள்லாம் ரொம்ப நம்பிக்கையோடு இருந்தோம். நம்புவீங்களா தெரியல, எழுபத்தி ஏழு எழுபத்தெட்டுலாம் மே தினத்தன்னைக்கு மதுரையில் தெருக்களில் ஊர்வலத்தை பார்த்தா அப்படி பிரம்மாண்டமாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா சிபிஎம் ஒரு ஊர்வலம் போகும், சிஐடி போகும், நைட்டு ஏஐடிசி போகும், திமுக கூட போவான். எல்லாரும் மதுரையே வந்து நினைச்சேன் அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு அப்படின்னு நாங்கள்லாம் நம்பிக்கிட்டு இருந்த ஒரு காலகட்டம். புறநானூறு எடுத்தாலும் அரசியல், சில பேர் எடுத்தால் அரசியல் படித்தவங்க அரங்கு ஊற்றாதுங்க. இப்போ உலகத்தில் வந்து அரசியல் இல்லாமல் ஒரு விஷயம் இல்லை. இந்த போராட்டம் வந்து கார்பரேட்டுடைய கையில் இருக்குது. கார்பரேட்டுகளும் என்ன, கார்பரேட்டுகள் வச்சிருக்கக்கூடிய மத அடிப்படைவாத சக்திகள்லாம் இந்தியாவை ஆண்டுகிட்டு இருக்கு. இது எவ்வளோ நாளைக்கு தாக்கு பிடிக்கும்ன்ற இல்லையா? இன்னைக்கு நம்ம தொடர்ச்சியாக பார்க்குறோம். ஒரு நாற்பத்தேழு பேர் செத்து போயிட்டா அதை பற்றி எந்த கவலைப்படாத ஒரு தலைவனாக போய்கிட்டே இருக்கான். நண்பரும் தோழருமான ஸ்ரீரசா வரைந்த உருவாக்கிய இந்த மானுடம் கண்ட மகத்தான புரட்சியை பற்றி எனக்கு இந்த புத்தகத்தை வாசிச்ச உடனே ஒரு நாற்பது ஆண்டுகளுக்கு பின்னால் நான் போயிட்டேன். ஏன்னா எழுபதுகளின் காலகட்டத்தில் நடுவில் கல்லூரி மாணவனாக இருக்கும்போது அப்போ வந்து இந்தியாவில் வந்து புரட்சி வரும்னு நாங்கள்லாம் ரொம்ப நம்பிக்கையோடு இருந்தோம். அப்போ சிபிஎம்மில் சேர்ந்து சில இப்போ சோசலிஸ்ட் வாலிப முன்னணியில் சேர்ந்து சில வேலைகள் பண்ணிகிட்டு இருந்தோம். அப்போ தொடர்ந்து வாசிக்கிறது தான் மிக முக்கியமான பணி இல்லைங்களா? இப்போ ராகுல சங்கரத்தான வாழ்க்கை கங்கை வரை, ஜார்ஜ் பிரின்ஸுடைய மார்க்சிய மெய்ஞானம், அப்புறம் மக்சிம் கார்க்கியோட தாய், புரட்சி பொது உடைமை என்றால் என்ன என்றால் என்ன ராகுல சங்கரத்தான பற்றிய புத்தகம் எழுத புத்தகம், இப்படி நிறைய வாசிச்சு வாசிச்சு இனி அவ்வளோதான் இந்தியாவில் புரட்சி வந்துடும். ஏன்னா இப்போ எம எமர்ஜென்சி வேறு இருக்குது. இப்படி வந்து எங்கேயுமே ஒரு இருக்கும். நீங்கள் நம்புவீங்களா தெரியல, எழுபத்தி ஏழு எழுபத்தெட்டுலாம் மே தினத்தன்னைக்கு மதுரையில் தெருக்களில் ஊர்வலத்தை பார்த்தா அப்படி பிரம்மாண்டமாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா சிபிஎம் ஒரு ஊர்வலம் போகும், சிஐடி போகும், நைட்டு ஏஐடிசி போகும், திமுக கூட போவான். எல்லாரும் மதுரையே வந்து நினைச்சேன் அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு அப்படின்னு நாங்கள்லாம் நம்பிக்கிட்டு இருந்த ஒரு காலகட்டம். அதே நேரத்தில் வந்து இந்தியாவில் வந்து நக்சல் பாரி மூவ்மெண்ட்டு மேற்கு வங்காளத்துலையும் சரி, ஸ்ரீகாகுளத்தில் ஆந்திராவிலும் சரி, அந்த மார்க்சிய லெனினிஸ்டுகளுடைய புரட்சி, அவர்களுக்கான ஆயுதம் தாங்கி எழுச்சி, இந்தியாவில் வந்து நகர்ப்புறத்தை சுற்றி வளைக்கின்ற ஆயுதம் தாங்கி புரட்சி, இப்படிலாம் சேர்ந்து மாற்றி மாற்றி மக்கள் உரிமை கழகம், மக்கள் கலைகள் தொடர்ச்சி நான் செயல்பட்டுக்கிட்டு வந்தேன். இவர் முழுக்க ரசா வந்து ஒரு அரசியலை வந்து தெளிவாக வந்து முன் வச்சிருக்கார். லெனினுடைய எல்லா முக்கிய முக்கியமான ஒர்க்கு. இப்போ நாம் என்ன செய்ய வேண்டும், அரசு புரட்சி, இடதுசாரி கம்யூனிஸ்ட் இடம்பெற கோளாறு, அவருடைய மிக முக்கியமான நூல்கள் எல்லாமே வந்து அவர் வெளிநாட்டில் உட்காந்து டெஸ்கில் உட்காந்து எழுதி தள்ளிய குறிப்பு இந்த கட்டுரைகள் தான் இல்லையா? நீங்கள் இன்னைக்கு லெனினோட வால்யூம் வந்து சிபிஐசி போட்டிருக்காங்க, பாரதி புத்தாலயம் போட்டிருக்காங்க. அவங்க ரெண்டு பேருடைய வாங்கி வாசிச்சு வாசிக்க முடியுமான்னு தெரியல. ஆனால் ஒரு காலத்தில் நான் வந்து அரசு புரட்சியை ரெண்டே நாளில் வாசிச்சு முடிச்சிருவேன். எங்கேயாவது ஒரு தோழரை பார்த்து பேச போவோம், வென்றெடுக்க போவோம், அவர் ஏதாவது சொல்லுவார், நீங்கள்லாம் ரொம்ப தீவிரவாதம் பேசுகிறீங்க, அப்போ நீங்கள் இடதுசாரி கம்யூனிஸ்ட் இடம்பெறும் கொலை படி படிப்போம். படித்து என்னன்னா இப்படி தொடர்ச்சியான வாசிப்பு வந்து மிக முக்கியமானது. தோழர்களுக்கு வந்து என்னன்னா அரசியல் அப்போ நடக்கும் அரசியல் வைப்பு. இந்த சேனை தலைவர் மடத்தில் ஐம்பது காசு வாங்கிக்கிட்டு தோழர் சங்கராஜ் வந்து நிறைய வகுப்பு எடுத்து நிறைய கலந்துருக்கேன் சிபிஎம் வகுப்பில். அப்போ அரசியல் இல்லாமல் உலகத்தில் எதுவுமே கிடையாது. பொதுவாக சொல்லுவாங்க இந்த இலக்கிய இந்த சிறுபத்திரிகை சார்ந்த இதில் சில ஆட்கள் என்ன சொல்லுவாங்கன்னா அரசியல் வந்து கூடாதுன்னா, இப்போ நீங்கள் புறநானூறு எடுத்தாலும் அரசியல், சில பேர் எடுத்தால் அரசியல் படித்தவங்க அரங்கு ஊற்றாதுங்க. இப்போ உலகத்தில் வந்து அரசியல் இல்லாமல் ஒரு விஷயம் இல்லை. ஆனால் இந்த சோவியத் ரஷ்யா வந்து எல்லாரும் உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மக்களுக்கும் ஒரு நம்பிக்கையை கூட்டி அளித்த, குறிப்பாக இந்தியா மாதிரி ஆப்பிரிக்கா நாடுகளுக்கு விளிம்புல வாழக்கூடிய மக்களுக்கெல்லாம் நம்பிக்கை அளித்த சோவியத் ரஷ்யா செதறுன்னு அடைச்சிச்சு. ஆனால் அதே நேரத்தில் சோவியத் ரஷ்யாவுடைய புரட்சியை நடந்த லெனினை பற்றி நம்ம வந்து தெரிந்து கொள்ளணும் அப்படின்னு நம்ம ஸ்ரீரசாவுக்கு ஒரு ஒரு எண்ணம். அந்த எண்ணத்தை வந்து அவர் என்ன வெறுமனை கதை சொல்வது மட்டும் அவர் நோக்கம் இல்லை, படம் வரைகிறது மட்டும் இல்லை, அவர் நுட்பமாக வாதிச்சிருக்காரு. ஸ்ரீரசா வந்து ஸ்டாலின் காலத்தில் போட்ட போல்ஷி கட்சியின் வரலாறுன்னு ஒரு எண்ணூறு பக்கம் இருக்கும். அந்த புத்தகத்தை நான் மாணவனாக வாசிச்சிருக்கேன். அதை வாசிச்சு முடிச்சா நமக்கு இப்போ பிரமிப்பாக தான் இருக்கும். ஏன்னா அஞ்சு நாள் டூமா நடந்துகிட்டு இருக்கு. டூமாக்கு நம்ம ஊர் நாடாளுமன்றம் மாதிரி. லெனின் வந்து படுத்து தூங்கிட்டு இருக்காரு ஓரத்துலன்னு சொல்கிறாங்க. ஆனால் அங்கே நடந்துக்கிட்டே இருக்கு. அங்கே போல்ஷிக்ஸ், நரவத்துகள், கேடட்டுகள், சமூக விஞ்ஞான சமூக ஜனநாயக கட்சியோட இது நடந்துக்கிட்டு இருக்கு. எப்படி புரட்சியை நடத்துவதுன்னு. அப்போ அந்த இதை பற்றியான பல்வேறு விதமான ஒரு அவ்வளவு ரஷ்யா இல்லைங்களா, எவ்வளவு பெரிய தேசிய இனங்கள், பல்வேறு மொழி பேசக்கூடிய மக்கள், இன்னும் ஒரு பொண்ணு ரஷ்யா, ஆசிய ரஷ்யா, ஐரோப்பிய ரஷ்யா, இதுக்கெல்லாம் சேர்ந்து ஒரு புரட்சியை எப்படி கட்டமைக்க முடியும்னு ஒரு கேள்வி இருக்குது. அந்த கேள்விக்கான விடை இதுக்குள்ளே இருக்குது இந்த புத்தகத்தில். எனக்கே கூட ஆச்சரியமாக இருக்கேன், இது எப்படி வந்து சாத்தியம்? இப்போ நேரில் நின்ற ரஷ்ய புரட்சி, உலக குழுகிய பத்து பத்து நாட்கள், இதில் ஆங்கிலேயர்கள் அங்கே போய் இருந்து ரஷ்யாவில் நடந்த புரட்சியோட பற்றி சொல்கிறாங்க. அப்போ புரட்சியை தவிர்த்து நம்ம வேறு வழி இல்லையா? வழி இல்லை அப்படின்னு எனக்கு இப்பவும் தோணுது. ஏன்னா இந்த காலகட்டத்தில் எல்லாரும் கையில் ஒரு மொபைல் ஃபோனை வச்சு படம் பார்த்துக்கிட்டு பொழுதை கழிச்சுக்கிட்டு இருக்க காலகட்டத்திலே வந்து டிஜிட்டல் வந்து நமக்கு twenty four hours breaking news ஓடிக்கிட்டு இருக்க ஒரு காலகட்டத்தில் நமக்கான அரசியல், சுயமான அரசியல் இருக்கான வேணும். ஏன்னா இந்த கார்பரேட் உலகம் இல்லையா? இப்போ நான் இருக்கேன், நான் கல்லூரியில் ஒரு பணியாற்றுறேன், முரளி பேராசிரியர் முரளி இருக்கார், நாங்களாம் பணியாற்றி ஓய்வு பெற்று நிறைய போராட்டங்கள் பண்ண கஷ்டப்பட்டு இப்போ வந்து நிறைய வந்து வாங்கி பென்ஷன் வாங்கிட்டு வெளியே வந்துட்டோம். அப்போ நம்ம செந்தில்லாம் இருக்கார், என்ன இப்போ செந்தில் இருக்கார். இப்போ நிறையா எனக்கு பின்னால் வந்து ரெண்டாயிரத்தி நாலுக்கு பின்னால் வந்த பேராசிரியர்களோ கல் அரசு ஊழியர்களோ யார் ரிட்டையர் ஆகிட்டா அடுத்து நான் என்ன பண்ணுறது சொல்லுங்கள்? அடுத்த நாள் எல்லாம் செலவு இருக்குல்ல, வீட்டு வாடகை இருக்குது, பால் இருக்குது, காய்கறி இருக்குது, கறி இருக்குது, எல்லாமே செலவழிக்கணும்ல, குழந்தைய கல்வி இருக்குல்ல. நம்ம முன்னால் வந்து எங்கள் அப்பாலாம் ஒரு அரசு பள்ளிக்கூடத்தில் படிக்க வச்சாரு, பஞ்சாயத்து படிக்க வச்சு, கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்தேன், எய்டட் காலேஜில் படித்தேன். இன்னைக்கு எல்கேஜிக்கே ஒரு லட்ச ரூபா கொடுத்து சேர வேண்டிய கட்டாயத்தில் இருக்கும்ல. அப்போ இந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில் இந்த போராட்டம் வந்து கார்பரேட்டோட கையில் இருக்குது. கார்பரேட்டுகளும் என்ன, கார்பரேட்டுகள் வச்சிருக்கக்கூடிய மத அடிப்படைவாத சக்திகள்லாம் இந்தியாவை ஆண்டுகிட்டு இருக்கு.
இது எவ்வளோ நாளைக்கு தாக்கு பிடிக்கும்ன்ற இப்போ இதற்கு எதிராக விழிப்புணர்ச்சியை நாம் பல்வேறு வழிகளில் செய்ய வேண்டியிருக்கு. தோழர் ரசா வந்து ஒரு சிறிய அளவில் வந்து இது சொல்லியிருக்காரு. ஏன்னா இன்னைக்கு வந்து யாரும் வந்து போல்ஷிக் கம்யூனிஸ்ட் வரலாறையோ, இப்போ நான் சொன்ன அரசு புரட்சியோ, நான் இப்போ லெனினுடைய பத்து ஒம்பது வாலி பத்து வாலி இதை வாங்கி படிப்பதற்கான யாராலும் முடியாது. ஏன்னா ஒரு நெருக்கடி இருக்கணும். நம்ம போய் ஒருத்தர் பேசுகிறோம், அவர் சொல்லுவார், நீங்கள் அரசு புரட்சி படிச்சீங்களா, நாம் என்ன செய்ய வேண்டும் லெனின் சொன்னார். படிச்சு ஆமாம் படிச்ச படிக்கலைங்க, படி ஒரு ராத்திரி உட்காந்து படிக்கணும். அப்படி ஏன்னா லெனினுடைய ஒர்க்கு எல்லாமே வந்து அவர் ஐரோப்பிய ரஷ்யா விட்டு வெளியே உட்காந்து ராத்திரி பகலாக உட்காந்து எழுதின ஒரு விஷயங்கள் விஷயங்கள் தான். எதிர் எதிராக போராட்டம் நடந்தது. இங்கே யார்ட்டையும் பேசுறதுக்கான விஷயமே இல்லை. அப்போ ஆனாலும் அதே நேரத்தில் இந்த கார்பரேட்டுகள் உருவாக்குகின்ற ஒரு நுகர்பொருள் பண்பாட்டில் ச பொருளை வாங்கி பயன்படுத்துகிற ரசனை வாங்கி தூக்கி எறிகின்ற காலகட்டத்தில் நம்ம என்ன செய்ய முடியும்? அன்றைக்கி ஒரு ரொம்ப பார்த்தேன், ஒன்னே லட்ச ரூபாய்க்கு ஒரு மொபைல் ஃபோன். உண்மையிலே எனக்கு ரொம்ப அதிர்ச்சியமாக இருந்துச்சு. ஒன்னே லட்ச ரூபாய்க்கு எதுக்கு மொபைல் ஃபோன் அப்படின்னு. அப்புறம் என் பையனை கூப்பிட்டு கேட்டேன், தம்பி இப்படி ரொம்ப பார்க்குறேன், ஒன்னே அப்பா இருக்கு பத்தோட கூட இருக்குப்பாங்கிறான். எனக்கு ஒன்னே லட்சத்துக்கு என்ன செய்யும்? ராத்திரி தூங்கும்போது நமக்கு ஏதாவது சாப்பாடு ஊட்டி விடுமா? என்ன செய்யாது. ஆனால் எல்லாரையும் வந்து இதெல்லாம் கையில் இருந்தால் உனக்கு நம்ப இதுன்னு நம்ப வைக்கிறான் இல்லையா? நீங்கள் எல்லாமே ஒரு மகிழ்ச்சி அடைய முடியாது. நீங்கள் ஒரு கார் ஒரு மொபைல் ஃபோன் வாங்க நாற்பதாயிரத்து வாங்கி மகிழ்ச்சி பண்ண முடியாது. ஏன்னா உங்ககிட்ட ஒரு பக்கத்தில் ஒரு ஒன்றரை ஐஃபோன் வந்து ஒன்றரை லட்சத்துக்கு வாங்கிட்டு வருவார். அப்போ இந்த காலகட்டத்தில் கார்பரேட் காலகட்டத்தில் நம்ம என்ன செய்ய போகிறோங்கிற கேள்வி மிக முக்கியமான கேள்வி இருக்குது. நீங்கள் ஒரு எட்டு லட்ச ரூபாய்க்கு ஒரு காரை டியாகோ வாங்கி மகிழ்ச்சியாக இருக்க முடியாது. ஏன்னா உங்க வீட்டு பக்கத்தில் ஒருத்தன் வந்து ஒரு ஆடி காரை ஓட்டிகிட்டு வருவான், ஏறுங்க அப்படின்னா. அப்போ என்ன செய்ய முடியும்? உள்ள மகிழ்ச்சி கார்பரேட் இந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில் அரசியலில் நாம் மீண்டும் ஒரு இதற்கு மாற்று என்னன்னு தெரியல. அரசியல் இருக்கு இல்லையா? இன்னைக்கு நம்ம தொடர்ச்சியாக பார்க்குறோம். ஒரு நாற்பத்தேழு பேர் செத்து போயிட்டா அதை பற்றி எந்த கவலைப்படாத ஒரு தலைவனாக போய்கிட்டே இருக்கான். அப்போ ஆனால் மீடியாவில் வந்து உருவாகிட்டு இருக்கான். அப்போ நமக்கான சுயமான அரசியல் வரணும்னா திரும்ப திரும்ப வாரிக்கு இப்போ இன்னைக்கு வந்து எந்த வடிவத்தில் கொண்டு வந்து எனக்கு முன்னால் பேசுகிற தோழர் மீதா பாண்டியனும் சரி, பேராசிரியர் முரளியும் சொன்ன மாதிரி நம்ம பல்வேறு வழிகள் இருக்கு. நாம் என்ன வகையான எதிரி என்ன ஆயுதத்தை எடுக்கிறானோ அதே ஆயுதத்தை தான் நம்ம எடுக்க வேண்டியது. நாம் என்ன ஏ ஆயுதத்தை ஏந்தணும்னு சொல்லி முடிவெடுக்க வேண்டியது யாருன்னா எதிரி அப்படின்னு மாசேத்துன்னு சொல்றாரு சீனாவில். அப்போ நம்மளுடைய எதிரிகள் வந்து பலமாக இருக்கான், வலுவாக இருக்கான். அவன் தான் வந்து அம்பானியும் அதானியாவும் உட்காந்து ஆர்எஸ்எஸ் கும்பலோட சேர்ந்து உட்காந்து முழுக்க திட்டமிட்டு எல்லாத்தையும் பண்ணிக்கிட்டே இருக்கான். அப்போ நாம் என்ன செய்வது? நம்மளுடைய குழந்தைகளுடைய எதிர்காலம் என்ன என்பது ஏன்னா எனக்கெல்லாம் உண்மையிலே தோணுது, இனி அடுத்த ஒரு பத்து இருபது ஆண்டுகளில் மிகப்பெரிய ஒரு வறுமையும் கொடுமையும் நடக்க எல்லா சாத்தியமும் இருக்குது. ஏன்னா இங்கே சிக்கனமே கிடையாது. இங்கே வாழ்க்கை வந்து அப்படி இருக்குது. அப்படி ஒரு கட்டத்தில் வந்து எல்லாத்தையும் செலவழி செலவழி கையில் பணத்தை கொடுத்து இன்னொரு கையில் வாங்கிட்டு இருக்காங்க. அந்த காலகட்டத்தில் நாம் ஒரு அரசியலை முன்வைக்கணும். இந்த அரசியலை எப்படி முன்வைக்கிறது? திரும்ப எழுதுனா படிப்பாங்களா? தீக்கதிர் வாங்கி படிப்பாங்களா? இல்லை புதிய கலாச்சாரம் படிப்பாங்களா? மனவசம் படி எதுவும் படிக்கிறதுக்கான எனக்கு தயார் இல்லை. எல்லாரும் வந்து ஒரு மொபைல் ஃபோனில் படத்துக்குள்ளே ஒன்று உள்ளிக்கிட்டு இருக்க காலகட்டத்தில் அவர் அவர்களுக்கான ஒரு வடிவத்தை தான் அவர் சொல்கிறார். இந்த புத்தகம் வந்து எளிமையான புத்தகம் நான் சொல்ல மாட்டேன். இந்த புத்தகத்தில் வந்து நுட்பமான தெளிவான அரசியலை வந்து ஸ்ரீரசா முன்வைக்கிறார். லெனின் என்றால் யார், அவர் என்ன செஞ்சார், ரஷ்யாவில் என்ன நடந்தது, அங்கே எப்படி புரட்சி நடந்தது. ஏன்னா வெறும் லெனின் மட்டுமா, அங்கே ட்ராட்ஸ்கி இருக்காரு இல்லையா, அங்கே வே சமூக ஜனநாயக நரோத்தினிகள் இருக்காங்க, கேடட் இருக்காங்க, மென்சிக் இருக்காங்க, என்ன யோசிச்சு பார்த்தீங்கன்னா மிக குறைஞ்ச எண்ணிக்கையில் தான் போல்ஷிக் இருக்காங்க. அந்த போல்ஷிவிக்குகள் எப்படி ஆட்சி அதிகாரத்தை எல்லா அனைத்து அதிகாரங்களும் சோவியத்துன்னு சொல்லி ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றாங்கிறது மிகப்பெரிய கேள்வி. உண்மையிலே நீங்கள் முழுக்க வந்து அரசியல் உள்ளே போனீங்கன்னா அந்த கேள்வி இந்த புத்தகத்தில் இருக்குது இல்லையா? அப்போ லெனினுடைய சாதனை மட்டுமல்ல, அங்கிருந்த மக்கள் அன்றைய போர் முதல் உலகத்தை முடிஞ்ச உடனே ஏற்பட்ட ஐரோப்பிய நாடுகளில் ஏற்பட்ட பொருளாதார நெருக்கடி, அரசியல் நெருக்கடி, இது எல்லாம் சேர்ந்து தான் வந்து அன்றைய புரட்சியை சாத்தியப்படுத்தி சாத்தியப்படுத்துது. அதை எடுத்துக்கிட்டு தான் பண்ணணும். அப்போ ரஷ்யாவில் வந்து அப்படி ஒரு புரட்சி நடந்தது, அதே மாதிரி நம்ம இந்தியாவில் புரட்சி நடந்த மாதிரி நடத்திருக்க வாய்ப்பு இல்லை. ஏன்னா சீனாவிலே வந்து வேற வகைப்பட்ட புரட்சி நடந்தது மாசேதுங் தலைமையில். இப்படி ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒரு தக்கம் இருக்குது. அப்போ ஆனால் பொதுவாக வந்து இன்றைய காலகட்டத்தில் எல்லாம் செய்யக்கூடிய கார்பரேட்டுடைய மேலாதிக்கம் ஓங்கி கொண்டிருக்கின்ற இந்த தரகு முதலாளிகளுடைய எண்ணிக்கை பெருகி கொண்டிருக்கின்ற அதிகாரம் இருக்கிற காலகட்டத்தில் இந்த மாதிரியான புத்தகங்கள் வந்து நமக்கு வந்து ஒரு திறப்பு ஏற்படுத்தும். மீண்டும் வந்து நாம் வந்து ஒதுங்கி போய் நம்மளால் ஒன்றும் செய்ய முடியாது அப்படின்னு நம்மளே நம்ப வைக்கிறான். இந்த மீடியாக்கள் என்ன பண்ணுதுன்னா, நீ வேடிக்கை படம் பாரு, கேளிக்கையில் இரு, மகிழ்ச்சியாயிரு அப்படின்னு நமக்கு வந்து சொல்லிக்கிட்டே இருக்கான். ஆனால் அப்படி அல்ல, நாம் ஒதுங்கி போக முடியாது. ஒதுங்கி போகக்கூடிய காலகட்டத்தில் பல்வேறு வழிகளில் வந்து தொடர்ந்து செயல்பட வேண்டிய ஒரு இக்கட்டான காலகட்டத்தில், அரசியல் நெருக்கடியான காலகட்டத்தில் வாழ்கிறோம். இந்த காலகட்டத்தில் ஸ்ரீரசா எழுதிய மானுடம் கண்ட மகத்தான புரட்சி என்பது மிக ஒரு முக்கியமான பணின்னு நினைக்கிறேன். ஏன்னா அவருடைய நிறைய புத்தகம், எல்லா புத்தகங்களும் பெரும்பாலும் வாசிச்சிருக்கேன். அதெல்லாம் ஒரு புறம். இந்த புத்தகத்தை வந்து எல்லா மொழிகளிலும் மொழிபெயர்க்கலாம், இந்தியா முழுக்க கொண்டு போகலாம். ஏன்னா கொண்டு போகிற தேவை இருக்குது. அரசியல் படுத்துவதற்கான ஒரு எளிய வழியாக தான் இந்த புத்தகத்தை நான் பார்க்குறேன். தொண்ணூறு பக்கங்கள் என்பது ஒரு மேலோட்டமான கதை சொல்லும் ஒரு பாணி அல்ல. ஒரு சமூகம், ஒரு புரட்சி ரஷ்யா நடந்ததற்கான ஒரு பின்புலத்தை அப்படியே போகிற போக்கில் அள்ளி தெளித்த மாதிரி சொல்லக்கூடிய சிரஞ்சி சார் வாழ்த்துக்கள். இந்த புத்தகத்தை தொடர்ந்து நாம் வந்து ஒரு பிரபலப்படுத்த வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கோம். ஏன்னா இது மட்டும் பத்தாது, இது போல் இன்னும் நிறைய புத்தகங்கள் எழுதப்பட வேண்டியது. இங்கே இருக்காங்க தோழர்கள் வந்திருக்கீங்க. இது மாதிரி எளிய முறையில் குழந்தைகளுக்கு சொல்கிற மாதிரி என் காமிக்ஸாக கூட கொண்டு வரலாம். அப்படி கொண்டு வந்தால் முக்கியம்னு நினைக்கிறேன். அப்போ தான் போய் சேரும் கருத்துக்கள் நினைக்கிறேன். இப்படியான வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.